ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இங்கே ஒருத்தர் வர போறாரு. ஸோ அவர் வந்து பெரிய ஆன்மீகவாதி. ஸோ அந்த ஆன்மீகத்தை பற்றிலாம் நிறைய அவருக்கு தான் தெரியும். ஸோ அவர் நிறையாவே ஆஹ் மக்களுக்கு கொண்டு செல்ற க கருத்துக்கள்லாம் நிறையவே பேசக்கூடியவர். ஸோ அவருமே இப்போ நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து தான் இங்கே வருவார். ஸோ அதனால அவர் வந்தோடனே நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன் ஐயா, வாங்க.
ஐயா இங்கே உங்களுக்கு நிறைய கேள்வி காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் இங்க உங்க உங்க உங்ககிட்ட ஒரு சில சந்தேகங்கள் கேட்கணும்னு வந்திருக்காங்க.
ஆமாம்,
அதுல ந- நிறைய நிறைய கேள்விகள் இருக்கு. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு கேட்குறேன். நீங்க அதை பத்தி என்னென்னு மக்களுக்கு விள விளக்கமா சொல்லணும்.
கண்டிப்பா.
ஸோ முதல் கேள்வி. யா
கேள்விக்கு உள்ள போகிறதுக்கு முன்னாடி
ம்
நீங்கள் வந்து இன்னைக்கு கருப்பாடை போட்டு வந்திருந்தீங்கன்னா நல்லா நல்லா இருந்திருக்கும்.
ஆமா.
ஆனால் நீங்கள் அதை வந்து போடவே இல்லை.
ம்
சரி, லைட்டாக வருத்தம்.
ம்
நான் கருப்பாடை இன்னைக்கு இந்த அதுவும் கரெக்டாக இப்போது ரெண்டு பதினஞ்சு நேரம் இப்போ போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கரெக்டாக எட்டு மணிக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிரெடிட் ஆகும்.
ம் ம்
அது இல்லை, நீங்கள் சிரிக்கிறீங்க, உண்மைதான் அது.
இது
இது நம்ம நம்புறதுன்னு இல்லை, வந்ததுக்கப்புறம் நீங்களே கால் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிப்பீங்க.
ம்
ஸோ யார்
பட் நிறைய பேர் இதை வந்து போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன?
அது சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் எல்லாம் போடக்கூடாது அதெல்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
ம் ஆனா என்னோட கணிப்பு என்னன்னா ஆஹ் ஆனா என்னோட கணிப்பு என்னன்னா மக்கள் சொல்ற சொல்றதை பார்த்தா சுபகாரியங்கள்லாம் அ- இருக்கும்போது அந்த இடத்துல வந்து கருப்பாடைகள் அணி அணியக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கருத்து அவங்களுக்குள்ள இருக்கு.
அதனால் நீங்கள் போடுங்க, உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் வேணும்னா போடுங்க. ஆமாம்,
ஸோ அதை பத்தி நீங்க எப்படி?
கரெக்ட். அது வந்து சு ஆமாம், சுபகாரியங்களுக்கு நீங்கள் வந்து போடக்கூடாது கருப்பு.
ம்
அது ஏன்னா வந்து வெள்ளையாக நீங்கள் வந்து தூய்மை ஆகணுன்றதுனால நல்லதுக்கு போகும்போது கருப்பாடை போடக்கூடாது.
ம் ம்
பட் நீங்கள் இல்லீகலாக ஒரு எட்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, அதனால தான் இவருக்கு வந்து இந்த எட்டாயிரம் ரூபாய். அது நம்ம அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம்.
அப்புறம் பேசுவோம்.
நேயர்களுக்கு போயிடலாம்.
ஓகே. முதல் கேள்வி, நீங்க கோயிலுக்கு போகிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கோவில் வந்து உலகம் ஃபுல்லாக கோவில் இருக்குது. நிறைய பேர், சில பேர் லூசுங்க வந்து, சாரி நம்ம அடிக்கடி வந்துடும், சில லூசுங்க வந்து வீட்டுக்குள்ளேயே கோவில் இருக்குது, உடம்புக்குள்ளேயே கோவில் இருக்குது சொல்லுவாங்க.
ம் ம்
அதெல்லாம் நம்பாதீங்க.
ம்
வெளியே தான் வந்து கோவில் இருக்குது. அப்போ எதுக்கு வெளியில் லூஸாக அவன் வெளியே கோவில் கட்டிட்டு?
ஓகே.
இதெல்லாம் வந்து நீங்கள் கட்டி வச்சது எதுக்கு?
அப்போ அந்த அத்தனை கோயில் வெளியே கட்டி வச்சிருக்காங்க, அது எதுக்குன்றது அது எதுக்கு தான் நமக்கு தெரியல.
ஆமாம், போகிறதுக்கு தானே கோவில். அதனால் கோவிலுக்கு வந்து அதாவது காலையில் எல்லாருமே எந்திரிச்சு போங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக செய்யணும்.
ம்
அட் the same time கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா வெறுமனே வெறும் கையோட போகக்கூடாது. ஒரு எட்நூறுபா அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க.
ம் கூடவே தட்டு தாம்பூலம் எல்லாம்.
ஆமாம், ஏன் வந்து எல்லாமே எட்டு எட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, எட்டில் வந்து ஒரு பவர் இருக்குங்க.
ம்
அந்த பவரை வந்து எல்லாரும் உணரணும். அது வந்து அதுக்கு தான் இவருக்கும் சொன்னேன், ராத்திரி எட்டாயிரம் ரூபாய் வரும் அப்படின்னு. ஆடை வந்து நீங்கள் வெள்ளை ஆடையை போட்டு போங்க, பட்டு கட்டிட்டு போங்க.
ம்
அதாவது வந்து நிறைய பேர் கல்யாணம்லாம் ஆயிருக்கும், திருமணம்லாம் பட்டு வேட்டி வாங்கி கொடுத்துருப்பாங்க. அது மூளையில கிடக்கும்.
ம்.
அதனால தான் மூளையில இருக்கிறான் மனுஷன்.
ஆமா,
இல்லை உண்மைதானே அது, நம்ம ஜோக்கா நம்ம சொல்றது இல்லை, உண்மைதான்.
கரெக்டு தான். ஆமா,
நிறைய பேருக்கு தெரியும். மூளையில இருக்கக்கூடாது, நம்ம நடுவுக்கு வந்து பெரிய ஆளா வரணும் அப்படின்னா நல்லா பட்டு வேட்டி கட்டிட்டு தின தினம்
பட்டு வெட்டி கட்டிக்கிட்டு பகட்டு வாழ்க்கை வாழ்ந்த வாழ்ந்த மாதிரி ஆஹ் அப்படி சொல்லணும்.
வாழணும்.
ஆஹ் அப்படி இருக்கணும்.
ஆமா, அதனால அந்த வேட்டியை கட்டிட்டு எட்நூறுபா, அதுவும் கேஷ் நூறு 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 நூறா வச்சுக்கோங்க, எட்டா வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
எட்டா வச்சுக்கிட்டு போய் அங்கே இருக்கிற புரோகிதருக்கு கொடுங்க, அவர் போய் கடவுளிடம் போய் சேர்ப்பார்.
ம்.
இது வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனால் இது வந்து டெய்லி மண்டே அதுவுமா பெருமாள் கோவில், டியூஸ்டே அதுவுமா சிவன் கோவில், வெட்னஸ்டே அதுவுமா நீங்கள் பிரம்மா கும்பிடுறதுக்கு ஏ போகணுங்க போகணுங்க.
என்ன சாமி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயில் சொல்றீங்க, அதுதான் என்னன்னு எனக்கு தெரியல.
ஆமாம், ஒரு ஒரு நாள் போகணும்.
ஆ.
அதாவது காலையில் எந்திரிச்சு அப்போ வேற என்ன வேலை இருக்குது?
ஆ.
எல்லாரும் எட்டு மணிக்கு ஆஃபீஸ் போவாங்க, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சரை ஆறரை மணிக்கு கோவில் போகணும். அதை வந்து எல்லாரும் விட்டுட்டாங்க. அதனால் தர்ஸ்டே அன்னைக்கு உங்களுக்கே தெரியும் ஷிரடி சாய்பாபா கோவில்.
ம்ஹும்.
ஃப்ரைடே அன்னைக்கு வந்து ரொம்ப நீங்கள் சுற்றுவீங்க, அதனால ஜீவ சமாதி கோவில் போங்க. அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படி நினச்சிக்கிட்டீங்கனாலே நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடந்துடும்.
அடுத்த கேள்வி சித்தார்த்துன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, சிறந்த யோகானா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓ,
உங்களை உங்களுக்கு அது அதை பத்தின அபிப்பிராயம் என்ன?
சிறந்த யோகா என்றால் அதாவது நிறைய மக்களுக்கு வந்து இந்த ஆத்த யோகா, வாசி யோகா, ராஜ யோகா அதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் தயவு செய்து யாரும் செய்யாதீங்க.
ஓகே.
ஏன்னா அதெல்லாம் செஞ்சீங்கன்னா வந்து கடவுளை தேடுறதுக்கான ஒரு பயணம் உங்களுக்கு கிடைக்காது.
ம். இதெல்லாம் புதுசா இருக்கே அவங்களுக்கு, அவங்களுக்கு எப்படி தெரியும் அது?
சிறந்த அதெல்லாம் வந்து புதுசா இருக்கு. அதான் அதெல்லாம் தரித்திர யோகம். அது இதெல்லாம் தரித்திரம் பிடிச்சவங்க தான் வந்து பண்ணுவாங்க. நீங்க வந்து செய்யக்கூடிய யோகம் என்னன்னா வந்து டெய்லி கோவிலுக்கு போகணும், அதான் யோகம்.
ம்.
அதுதான் வந்து சிவன் சொன்னது, முருகர் சொன்னது. நீங்க வந்து தினசரி வாழ்க்கையில கோவிலுக்கு வந்து நல்லபடியா போயிட்டு வந்தாலும் அதுவே யோகா தான். அது நடக்கிறீங்க இல்லையா, அங்க போயிட்டு அந்த வாசல்ல, அதாவது சயின்டிஃபிக்னு சொல்லுவாங்க.
ம்.
சயின்டிஃபிக்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கல் அதெல்லாம் வந்து தொட்டு ஒரு ஒரு சிலையை இப்படி இப்படி தொட்டு அப்படி இப்படி வணங்கணும்.
ம். ம்.
அப்படி வணங்கும் போது அது சயின்டிஃபிக் அப்படியே ஒரு உள்ள வந்து அதை வந்து சொல்ல முடியாதுங்க.
ஒரு அப்படி உள்ள ஒரு எப்படி சொல்றது, ஒரு நல்ல நல்ல ஒரு எண்ணங்கள்லாம் பாசிட்டிவ் எண்ணங்கள்லாம் வந்து உள்ள வரும்ன்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேரு.
நீங்களாம் வந்து போய் அனுபவிச்சா உங்களுக்கு வந்து புரியும். ஆஹ் பாசிட்டிவ்ங்க, பாசிட்டிவ் பாசிட்டிவ். ஆமா ஆமா ஆமா.
ஸோ அதை பத்தி நீங்க
நிறைய பேர் பாசிட்டிவ்னா என்னன்னு என்கிட்ட கேட்காதீங்க. அது வந்து ரொம்ப ரகசியம், அது வந்து இங்க நம்ம பேசக்கூடாது.
ம். ம்.
அது பாசிட்டிவ் வருங்க, அப்படி இப்படி தொட்டோன்னே அந்த ஒரு கற்கள் எல்லாம் தொடும்போது ஒரு பாசிட்டிவ் வரும்.
ஓகே, இப்போ இவங்க அது அவங்க ஆ.
அந்த பாசிட்டிவ் தான் வந்து எல்லாரும் மக்களுக்கு தேவை. அதான் யோகா. அதான் இப்போ நடந்து போறாங்க இல்லையாங்க, அப்போ இந்த நடக்கும்போது இந்த கால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஷேப்பாக நல்லா பாடியாக இருக்கும்.
ஆ. ஆமா.
ஸோ அதான் வந்து யோகான்னா வேற ஒன்றும் இல்லை.
ஆ.
நீங்கள் வந்து அதுக்குன்னு ஆசனா அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம்லாம் இல்லை.
அடுத்த கேள்விக்கு போயிடலாம். இந்திரா அம்மான்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, பெண்கள் எந்த விளக்கு ஏத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
வணக்கம். அற்புதமான இது வந்து மிக அற்புதமான கேள்வி.
ம்.
அதாவது பெண்கள் எல்லாருக்காகவும் கேட்டிருக்கிறாங்க. பல கோடி பெண்கள் பார்க்கக்கூடிய கேள்வி. இந்திராமாக்கு ரொம்ப நன்றி, அது கேள்வி கேட்டிருக்கீங்க.
ம். ம்.
பதில் சொல்றேன் நான், எனக்கு கொஞ்சம் யோசிக்கணும் இது பதில் சொல்றதுக்கு.
சொல்லிதானே ஆகணும்.
அதாவது அதாவது இந்த கேள்வி வந்து அதாவது ஜோதியை ஏற்றக்கூடிய ஒரு கேள்வி.
ம்.
அதனால இந்த தீபம், விளக்கு இதெல்லாம் வந்து ஏத்துனால் ஒரு வெளிச்சம் நம்ம வாழ்க்கையில வரும்.
ம்.
இப்போ எப்படி எல்லா லைட்டை ஆஃப் பண்ணிட்டு உங்களால ரெக்கார்ட் பண்ண முடியுங்களா? முடியாதுங்க இல்லையா?
ம். முடியாது.
இருட்டில் வந்து உங்களுக்கு குவாலிட்டி மக்களால் பார்க்க முடியும்.
கண்டிப்பா முடியாது. ஆமா.
உங்க உங்க மூஞ்சு என் மூஞ்சு சுத்தமாக தெரியாது.
ம். ஆ, ஆ. என் மூஞ்செல்லாம் சுத்தமாவே தெரியாது.
அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையே தெரியாது நீங்க தீபம் ஏத்தலைன்னா.
ஆ. ஆ.
இதுல எந்த பக்கம் ஏற்றணும், எந்த பக்கம் ஏற்றணும், இதெல்லாம் இருக்கு. அதாவது வந்து நார்த் சைடு நோக்கி நீங்க ஏத்துனீங்கன்னா குட்டிச்சோரா போயிடுவீங்க.
ம். <laughs>
குட்டிச்சோறு அப்படின்னா என்ன அப்படின்னா சாப்பிட்ற சோறு கூட கிடைக்காதுன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அர்த்தம் வந்து முன்னோர்கள், அதாவது எங்க தா கொள்ளு தாத்தா, கொள்ளு தாத்தாவோட தாத்தா அவங்கெல்லாம் வந்து வச்ச அர்த்தங்கள் அதெல்லாம்.
ம். ம். அர்த்தங்கள். ஆமா.
அதெல்லாம் வந்து இங்க நம்ம சொன்ன யாரோ பூமர்ன்னு சொல்லுவாங்க.
<laughs> அது வேடிக்கையா சொல்லுவாங்க அதெல்லாம்.
அது நம்ம அப்புறம் ஹிஸ்டரி பத்தி பேசுறோம்னுவாங்க. அதான் ஆமா ஆமா.
ஆமா.
அதனால வந்து அப்பேற்பட்ட ஒரு ஹிஸ்டரியிலேருந்து வந்ததுனால எனக்கு தெரியும் அது.
ம்.
அதனால வந்து நம்ம இந்த தீபம் ஏத்துறதுன்றது ரொம்ப சிறந்த கரெக்டா ஏத்தணும். அந்த மேட்ச் பாக்ஸ் பார்த்துருக்கீங்களா?
ம்.
மேட்ச் பாக்ஸ் அப்படி பத்தி அந்த அரை வரைக்கும்லாம் வர வைக்கக்கூடாது.
ம்.
உடனே ஃபர்ஸ்ட் அந்த பத்து உடனே வச்சோடனே ஏறிடணும்.
ம்.
அப்படி ஏறலைன்னா உங்களுக்குள்ள எதுவுமே ஏறாது.
<laughs>
இது சரி உண்மைதாங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க, அது ஏறவே ஏறாது. தீ கரெக்டாக வைக்க தெரியாது இப்போ இருக்கிற பொண்ணுங்களுக்கு.
ம். ம்.
அது மாதிரி சாரி கட்டிக்கோங்க, பட்டு புடவை இதெல்லாம் வந்து கட்டிக்கிட்டு வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லைங்க அதெல்லாம் கட்டுறது ரொம்ப இதுவாக இருக்குது, வேர்க்குது அப்படின்னீங்கன்னா வாழ்க்கையே வெறுப்பாக போயிடும்.
ம். பட்டு புடவ. ஆமா. ம்.
அப்புறம் வாழ்க்கையே வெறுத்துரும், வேர்த்து போயிடும் வாழ்க்கையே.
வெறுத்துரும். ஆமா.
இது வந்து உண்மை. ஏன் வந்து உங்களுக்கு நிறைய சக்ஸஸ் வரலங்க, கடன் நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு, திருப்பி கட்ட முடியலங்க அப்படின்னா விளக்கேத்தாததுனால தான். வழுக்கு அந்த வடையிலலாம் பார்த்துருக்கீங்களா, எண்ணெய் ஊற்றுவாங்க, வடை வடை சட்டியில் ஊத்துற மாதிரி ஊற்றிட்டு அந்த வடையும் எடுத்தீங்கன்னா அப்படி பிழிஞ்ச எண்ணெய் விழும்.
வடை சட்டியில ஊத்துற மாரி ஊத்தி விட்டுட்டு.
அந்த அளவுக்கு ஏதோ எண்ணெய் ஊற்றுவீங்க.
ஸோ இங்க எப்படின்னா, திரியும் உள்ள போயிரும். திரியும் சில நேரத்துல சிக்கிரும்.
ஆ அதான்,
ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இப்ப பண்ண தெரியாம பண்ணிட்டு இருக்கு.
ஆமா. அதனால கரெக்டா அது வந்து அளவு இருக்கு.
ம்.
இவ்வளவுதான் வந்து அளவு எண்ணெய் இருக்கணும், அந்த எண்ணெய்க்குள்ள இவ்வளோ அளவு திரி போகணும். இதெல்லாம் வந்து ரகசியங்கள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு பண்ணணும்.
ம்.
அப்போ நிறைய உங்களுக்கு வந்து சொல்லுவோம்.
ம்.
அதுக்கு ஒரு ஃபீஸ் எல்லாம் வந்து ஐயா சொல்லுவார் உங்களுக்கு அப்புறமா.
ம். ஆ.
இதுதாங்க திரி பத்தி இந்திராமா கேட்டிருக்கிறது. விளக்கை பத்தி ஒரு நல்ல விஷயம். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம்.
அதே மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதை கரெக்டா ஆறு மணிக்கு ஏத்துறாங்க.
ஆ கரெக்டாக கேட்டுருவாங்க இவன்.
அது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல.
ஆறு மணிக்கு ஏன் ஏற்றணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆஃபீஸ்க்கு போறீங்க, ஒம்பது மணி டு அஞ்சு மணின்னு சொல்றாங்க.
ஆ. ஆ. ம்.
அஞ்சு மணி ஆனால் கிளம்பிடுறீங்களா இல்லையா?
ஆமா.
ஏன் அப்படி?
அது ஒரு ரொட்டீன் அந்த மாதிரி.
ரொட்டீன் அந்த மாதிரி தாங்க.
ஆமா. ஆ.
இது வந்து power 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 போது அப்படியே அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா காலையில எட்டு மணிக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு.
ம்.
அடுத்து வந்து கா இரு ராத்திரி எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரெக்னன்சி, குழந்தை பிறக்கிற விதம், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய இதெல்லாம் வந்து நிறைய ரகசியம் இருக்கு.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் தான் பாசிட்டிவ்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த காலத்துல எல்லாரும் இதெல்லாம் நம்புறது இல்லை, இதெல்லாம் நம்பணும்.
ம். ம்ஹும்.
அப்பதான் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும்.
ம்.
நல்லது அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும்.
நன்றிங்க, நன்றிங்கய்யா. ஸோ இந்த கே- இந்த கேள்விக்கு நான் ரொம்ப சிறப்பாக விளக்கம் கொடுத்தீங்க. ஆனா இன்னும் நிறைய பேர் நான் நிறைய நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம அடுத்த கேள்விகளுக்கு போகலாம்.
கேட்டு கேட்டு கழுத்தா இருக்கிறாங்க. ம் ம்
அரவிந்த்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க, தேங்காய் உடைச்சு எந்த பக்கம் வச்சா நல்ல காசு கிடைக்கும்னு கேட்டிருக்காரு.
ஆஹா,
இது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இதுக்கு எப்படி உங்களுடைய பதில் இருக்க போகுது?
இல்லை இல்லை, நல்லா கேட்டிருக்கிறார் அரவிந்த் ஐயா.
ஆமா. ஆ.
நிறைய அரவிந்தை பார்த்துருக்கிறேன் நான்.
ம்.
இவர் நல்லா அரவிந்தா இருக்கிறாரு, நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறாரு இந்த காலத்துல.
ம்.
அதாவது வந்து இந்த தேங்காய் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அழகா ஒரு வடிவம் இருக்கும், இப்படி வரும் நம்ம மூஞ்சி போலவே.
ம்.
அதனால அது வந்து நிறைய பேர் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு டெக்கரேஷன்லாம் பண்ணி இந்த மாதிரி நாஸ்தி பண்றாங்க, நாஸ்திகவாதிகள் மாதிரி. அந்த தேங்காவை எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ணணும், அழகா அதை பூ போல அதெல்லாம் சுத்தி பூ வச்சு டெக்கரேட் பண்ணி இப்படி கொண்டு போயிட்டு க கடவுள்கிட்ட எப்படி சாமி கிட்ட வச்சுட்டு, ஆமா நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க மறந்துட்டேன், என்ன கேள்வி அது?
ம். ம். அது எந்த பக்கம் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒண்ணு கேட்டிருக்காங்க.
ஆஹ் எந்த பக்கம்? ஆமா ஆமா, இப்ப தேங்காய் வந்து பட்டுன்னு உடைக்கிறார் இல்லையா, உடைச்ச பிறகு ரெண்டா பொளந்த பிறகு உள்ள வெள்ளையா இருக்கு.
ம். ம்.
அதை வந்து நம்ம வந்து உடனே அங்கேயே சாப்பிட்றது இல்லை.
ம்.
அது என்ன பண்றோம், நம்ம எடுத்து நம்ம பக்கமே வச்சுக்கணும்.
ம்.
அப்ப என்னன்னா, கடவுள் வந்து பாருடா, நீ வந்து ரொம்ப வெள்ளையா நீ வந்து ஆகுவ, உன்னுடைய உடல் தோல் எல்லாமே கருப்பா இருந்தாலும் உனக்கு உள்ள நீ ரொம்ப வெள்ளடா, நீ ரொம்ப நல்லவன்,
ம்.
ம். அதனால வந்து நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உனக்கு இனிமே
எல்லாம் வந்து நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நமக்கு காட்டுறது தான் அந்த தேங்காய்.
ம். அந்த தேங்காய்.
தேங்காய் அதனால வந்து உங்க கட் பக்கம் தான் வச்சுக்கணும்.
ம்.
கடவுள் தான் ஆல்ரெடி வெள்ளையா தான் இருக்கிறார் இல்லையா, அவர் எப்படி எல்லாம் ஒளியாவே அவர் இதெல்லாம் கரைச்சி.
ம். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் அவங்க அந்த ப- அப்படியே தான் வச்சு வச்சிருக்காங்க, அந்த பக்கமே வச்சிருக்காங்க.
ஆமா, சில பேருக்கு அது பைத்தியக்காரங்க அப்படிதான் வச்சுப்பாங்க, அவங்கள பத்தி நம்ம பேச வேண்டாம்.
ம். ம்.
பட் அரவிந்த் நீங்க வந்து இப்படி வச்சுக்கிட்டாதான் உங்களுக்கு வந்து நீங்க முழுமையா அடைவீங்க எல்லாமே உங்களுக்கு.
ஓகே. ஸோ இதுக்கும் ரொம்ப அழகாவே பதில் சொன்னீங்க. ஸோ அடுத்து பிரியாக்கான்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
ம்
அவங்க என்னன்னா, ஆஹ் நம்ம ருத்ராட்சம் போடலாமா போடக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
வணக்கம் வணக்கம். ஆமாம்மா,
அது போடுறதுனால என்ன பலன் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க.
அற்புதமான கேள்வி. இது வந்து ஞானத்துக்கான ஒரு கேள்வி.
ஆமா, அப்படிதான் தெரியுது.
ருத்ராட்சம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மரம்ல இருந்து உருவாகும்.
ம்.
அந்த ஒரு மரம்ல இருந்து அப்படி
ம்.
அப்படின்வாங்க. மூணு முகம், ஒரு முகம், இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த மூணு முகம் ருத்ராட்சம் எடுத்துக்கணும்.
ம்.
எடுத்து நல்லபடியா பார்க்கணும். அந்த மூணு முகம் ருத்ராட்சத்துல மூணு முகம் மட்டும் இருக்காது, அதுல ஆறு இருக்கும்.
ம்.
அதை வந்து நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாது.
ம்.
அப்போ அஞ்சு முகம் ருத்ராட்சம் இருக்கும்.
ம்.
அஞ்சு முகத்துல பாத்தீங்கன்னா இருபது முகம் இருக்கும்.
ம்.
அந்த இருபது முக ருத்ராட்சத்தை எடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா அதுவும் பயன்படுத்தக்கூடாது.
ஆ.
ஏழு முக ருத்ராட்சம் இருக்கும்.
ம்.
ஏழு எட்டு ஒன்பது முகம் ருத்ராட்சம் இருக்கும்.
ஆ.
அதுலலாம் முப்பத்தெட்டு பக்கங்கள் இருக்கும்.
ம்.
திருப்பி திருப்பி பார்த்தாலே எல்லா இடத்துலையும் ஓட்டை இருக்கும். அது அதையும் நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனா அதான் பயன்படுத்தணும்.
ம்.
ஏன்னு கேளுங்களேன்.
ஏன் கடை ஏன் ஏன் குறிப்பா ஏழு முகம்?
ஏன்னா எட்டுக்கு அப்புறம் தானே எல்லாமே நல்லது.
ஆமா.
அதனால எட்டுக்கு அப்புறம் எது நீங்க வேணா பயன்படுத்தலாம்.
ம்ஹும்.
எல்லாரும் சொல்லுவாங்க ஏக்கமுக்கி வாங்கிக்கோங்க ஒன்றரை கோடி ரூபான்னு.
ஆ.
அவன் வந்து உருப்படவே மாட்டான் அவன்.
<laughs>
ஏன்னா ஏக்கமுக்கி வாங்குனீங்கன்னா நீங்க ஒரே ஒரே இடத்துல இருப்பீங்க, அடுத்த இடத்துக்கே போக முடியாது.
ஆ.
பிரியா நீங்க ஒரே இடத்துல இருந்து ஒரே மாதிரியே இருந்து அடுத்தடுத்துக்கு ஒண்ணுமே நீங்க பண்ண முடியாது.
ம்ஹும். ம்ஹும். ம்.
அதனால தான் நீங்க அதுக்கு ருத்ராட்சமே போடாதீங்க.
ஓகே.
அப்ப வீட்டு வாசல்லாம் விட்டு இமயமலைக்கு போயிடுவீங்க.
ம். ம்.
அப்புறம் உங்க புருஷன் உங்களை என்ன வந்து அடிப்பாரு, இல்லைன்னா யாரையாவது போய் குருவை போய் அடிச்சிருவாரு. அதனால நீங்க வந்து அது போடவே போடாதீங்க.
வேணாம். அந்த அளவுக்கு ஃபோர்ஸா வேணாம்.
ஆமா, ஏன்னா இல்லைங்க நடக்குதுங்க.
இப்போ அதான் அதான் நடக்குது கரெக்டு.
அது ருத்ராட்சத்தை கொடுத்துப்புட்டு இவங்க வீட்டு விட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் என்ன ஆகுங்க? அதனால வந்து நீங்க ருத்ராட்சமே போடாதீங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா. ம். ஓகே. இதுக்கும் வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு பதிலை கொடுத்தீங்க.
எப்படிலாம் கேள்வி? ஆமா,
அடுத்து கார்த்திகா அம்மான்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
வணக்கம் வணக்கம்.
கார்த்திகை கார்த்திகை தீபம் எத்தனை தீபம் ஏத்தணும், எந்த பக்கம் வச்சு ஏத்தணும்? ஸோ
கார்த்திகை தீபம் நல்ல கார்த்திகை அம்மா அழகா கேட்டிருக்கீங்க.
ஆமா.
கார்த்திகை தீபம்னாலே என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் நம்ம. நான் சின்ன வயசுல.
ஆ.
அதனால நீங்க எவ்வளவு ஏத்துங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கோ அவ்வளவு கூட நீங்க ஏற்றக்கூடாது.
ம்.
நீங்க வந்து ஒரு அழகா எட்நூத்தி எண்பத்தி எட்டு அவ்வளோ விளக்குகள் ஏத்துனா என்ன ஆகும்னு நீங்க நினைச்சா ஏழு தலைமுறைகள் எட்டு தலைமுறைகள் நல்லா இருக்கும்.
ம். ஆ.
அடுத்து வர எட்டு தலைமுறைகள் வந்து அற்புதமா இருக்குங்க செயல்படும்.
ஆஹா.
ஏன்னா வந்து எட்டுல நீங்க வந்து எதை ஆரம்பிச்சாலுமே நல்லது தானே. அதனால நீங்க எட்நூத்தி எண்பத்தி எட்டு இந்த தடவை கார்த்திகை தீபமுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து நீங்க ஏத்துங்க.
ஆமா. நீங்க முதல்லயே சொன்ன மாதிரி.
அதுவும் எட்டு காலையில எட்டு மணிக்குள்ள ஏத்திடுங்க.
ம்ஹும். ம்ஹும்.
இதெல்லாம் பண்ணா வந்து பாசிட்டிவ் வந்து உங்களுக்கு நிறைய ஏற்படும்.
பாசிட்டிவ்னா எப்படி? பாசிட்டிவ்னா அது என்ன மாதிரியான ஒரு
அது வந்து பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு கேட்டுட்டே இருக்காங்க. பாசிட்டிவ்னா என்னன்னு சொல்றது?
<laughs> ஆ.
பாசிட்டிவ்னா வந்து நிறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே பாசிட்டிவா இருக்குங்க. இப்போ வந்து நீங்க உங்ககிட்ட பேசும்போது எனக்கு வந்து பாசிட்டிவா இருக்குல்ல, உங்களுக்கு இப்போ கேட்கும் போது எவ்வளவு அற்புதமா இனிமையா இருக்குல்ல நான் பேசுறது, அதான் பாசிட்டிவே.
ம். ஆமா. <laughs> கரெக்டு. ஆ.
இப்போ பாருங்க அவர் சிரிக்கிறாரு, அதான் பாசிட்டிவ். இப்போ யாருக்கிட்டயா பார்த்து ஹாய்ன்னு சொன்னோம்னா நம்ம எப்படி சொல்லுவோம்?
ம்ஹும்.
ஹாய் எப்படி சொல்லுவீங்க?
ம்.
ஹாய் அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆ.
இப்போ நான் வந்து இதெல்லாம் சொல்லும் போது அவர் எப்படி சிரிச்சாரு, அப்படி சிரிச்சாருல, அதான் பாசிட்டிவ்.
ம்.
எப்பயுமே சுபிக்ஷமா சிரிச்சுக்கிட்டே வந்து பணத்தோட ச- லௌகீக வாழ்க்கையோட சுபிக்ஷத்தோட நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் வந்து பாசிட்டிவ்.
ம்ஹும்.
அது வந்து இந்த தீபத்தங்களால வந்து கிடைக்கும்.
ம்.
அதனால எட்நூத்தி எண்பத்தி எட்டை மறக்காதீங்க. கார்த்திகா அம்மா, கார்த்திகா அம்மா நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க.
ம்.
இதுக்கு மேல நான் வந்து இதை பத்தி பேசினா வேற ஆயிரம் கேள்வி கேட்பாரு.
ம். மறுபடியும் மறந்து
அதனால வந்து எட்நூத்தி எண்பத்தி எட்டை மறக்காதீங்க, எல்லாரும்
மறுபடியும் மறந்துடாதீங்க. எட்நூத்தி எண்பத்தி எட்டு இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து சுதாமா கேட்டிருக்காங்க, எத்தனை சுத்து கோயில்ல சுத்தணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
சுத்திக்கிட்டே இருக்கணுங்க. அதாவது வந்து கோவிலுக்கு நீங்க போயிட்டாலே நிறைய பேர் சொல்றாங்க ஃபேட் லாஸ் பண்ணணும், யோகா பண்றேன், ஜிம்முக்கு போறேன் அப்படின்னு.
ம்.
எதுவுமே நீங்க செய்ய வேணாங்க. வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, இதெல்லாம் செய்யுங்க.
ம்.
கரெக்டா நீங்க வந்து உடலோ சரி மனசோ சரி ஆரோக்கியமா இருக்கணும்னா கர்ப்பகுடி எந்த கோவிலுக்கு வேணா நீங்க போகலாம்.
ம். ம்.
தெருக்கொடையில வந்து சா ஷிரடி சாய்பாபா பேசினாருன்னு சொல்லுவாங்க, அந்த கோவிலுக்கும் போகலாம்.
ம்.
அங்க வந்து ஆஞ்சநேயர் வந்து நல்லபடியா வந்து எங்க எல்லாருக்கும் வந்து எல்லா கஷ்டங்களும் தீ தீர்த்து வச்சு ஒரு ஹாய் சொன்னாருன்னு சொல்லுவாங்க.
ம். <laughs> ஆ.
அதெல்லாம் உண்மைங்க, சிரிக்கக்கூடாது. நீங்க நீங்க என்ன நல்ல விஷயம் பேசுற சிரிக்கிறாருங்க இவரு.
ஆ.
ஸோ அதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
ம்.
அவர் ஹாய் பாய் எல்லாம் சொல்லி சொல்லி சொல்லியிருப்பாரு.
ம்.
அந்த கோவிலுக்கும் நீங்க போய் செய்யலாம்.
ம்.
சுத்தணும். உங்களுக்கு சுத்துற சுத்துல தலைய சுத்திடணும்.
<laughs>
அப்பதான் வந்து உங்களுக்கு என்னங்க அப்ப இப்ப ஜிம்மு பண்ணும்போது ஆஹ் இப்ப ஜிம் வந்து லேடிஸே இப்படி பண்ணிட்டு அப்படியே நல்லா இப்படி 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 ப- பண்றாங்க இல்லையா லேடிஸு.
அது கரெக்டு. ம். ஆமா.
அப்போ வந்து லைட்டா போஸ்ட்லாம் கொடுக்குறாங்க.
போஸ்ட்லாம் கொடுத்து ப- ஆமா. ஆ.
அப்போ வந்து லைட்டா ஓ டயர்டு அப்படின்னு செல்ஃபிலாம் போடுறாங்க, வேர்த்து போய்.
ம்.
அதால அதுக்கு தாங்க முன்னோர்கள்லாம் என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்ப இந்த காலத்துல இருந்து எல்லாம் பஜ்ஜி மைண்டு மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
என்ன விளக்கணும், ஒண்ணுமே வேலை செய்ய மாட்டேங்குது.
ம்.
இந்த சுத்துற ஒரு இடமே அந்த காலத்துல ஜிம் யோகா எல்லாம் கலந்து அழகா வந்து பக்தியோட வந்து வச்சாங்க கோவில்ல.
ம். ம்.
அதான் அப்படி சு- நல்லா இப்படி சுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எப்படி சூழல் சுத்துற மாதிரி நல்லா அப்படியே என்ன இது நீங்க நினைக்கிறீங்களோ.
ம். அதுக்கு பேரு கூட ஒண்ணு சொல்லுவாங்களே, நவகிரகம் என்னமோ சொல் ஆ.
ஆமா, கோவில் என்ன கோவில் நீங்க போய் ஸ்ரீ ஆஞ்சநேய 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 ஆஞ்சநேயான்னு சுத்திக்கிட்டே இருங்க.
ஆ.
பாபானா ஸ்ரீ சாய்பாபா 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 சுத்திக்கிட்டே இருங்க.
ம்.
அப்போ வந்து நீங்க உங்க கணவரையும் மறந்துடுவீங்க, உங்க குழந்தைங்களையும் மறந்துடுவீங்க.
<laughs>
அந்த அளவுக்கு மறதி நிலைக்கு வந்து, அதாவது அது நோய் இல்லை, அந்த அளவுக்கு வந்து பக்தி உள்ள போய் அந்த அளவுக்கு கடவுள்கிட்டே நீங்க வந்து கடவுளவே நீங்க ஆயிடுறீங்க, அவரோட நீங்க லிங்க் ஆயிடுறீங்க.
ம். ம்.
அப்படி ஒரு சுத்து சுத்தணும்.
ம்ஹும்.
அப்ப என்ன ஆகணும், இந்த உடல் இதெல்லாம் வந்து ஆரோக்கியமா இருக்கும்.
ம்.
இது வந்து நீங்க ஒரு மாசத்துல அட்லீஸ்ட் நீங்க வந்து எட்டு இன்டூ நாலு எவ்வளோ, முப்பத்தி ரெண்டு.
ம். ம்.
ஸோ நம்ம முப்பத்தி ரெண்டு நாள் இல்லாததுனால என்ன பண்ணணும் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு மணி நேரம் அது ஒரு மாதத்தில் இது நீங்க வந்து சுத்தணும்.
ம்.
முப்பத்தி ரெண்டு மணி நேரம் சுத்தி இருக்கணும்.
கோயில்ல. ஆமா. ஆ. ஓ.
அப்புறம் வந்து என்கிட்ட கேளுங்க, உடம்பு எங்க சூப்பரா பயங்கரமா இருக்குங்க அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க.
ம். இதுவுமே ஒரு புதுவிதமான பதிலா இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆம், இன்னும் ஆ, இரண்டு கேள்விகள் இருக்கிறது.
இரண்டு.
ஆம், ஒருத்தர் ஹேமான்னு ஒருத்தருக்கு கேட்டிருக்காங்க, ஹிமாலயா போலாமான்னு கேட்டிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு மேபி அந்த ஐடியா இருக்கலாமோ இல்லையோ.
அப்படியே போயிடுங்க, அப்படியே போயிடுங்க. ஏன்னா வந்து ஏமா நே எங்களுடைய ஃப்ரெண்டு ஒரு பாமான்னு ஒருத்தர் இருந்தாங்க.
ஆ. ஆ.
அவங்க வந்து இமயமலைக்கு போய் திரும்பி இப்போ வரைக்கும் வரவே இல்லை.
ம்.
அங்கே போயிட்டு அவங்க வந்து என்ன ஆனாங்கன்னே தெரியாது. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம், ஆமாங்க போலீஸ் பாமா பெரிய கதையே வந்துச்சுங்க நியூஸில், பாமாவதி அப்படின்னு.
என்னங்க எப்படி சொல்றீங்க? ஆ. ஆ.
அப்புறம் போலீஸ் எல்லாம் வந்து கொண்டு போய் பார்த்தா அந்த அம்மாவுக்கு மொட்டை அடிச்சுட்டு எங்கேயோ நேபாளுக்கு அமுச்சு விட்டாங்க.
ஆ.
அவங்கள வந்து நீங்கள் குரு, நீங்கள் இருங்க, நீங்கள் கடவுளோட இருக்கிற ஆளு, உள்ளுக்குள்ளே கடவுளை தேடுங்க, உள்ளே தான் எல்லாம் இருக்கு அப்படின்னு.
ஆஹா. ஆ.
உள்ளுக்குள்ள என்ன என்னங்க கடவுள் உள்ளங்க எங்கெங்க இருப்பாரு?
<chuckles>
உருவாக்குனால மேலே எங்க இருந்தால் கடவுள் எப்படிங்க உள்ள இருப்பாரு? என்ன புத்தி கெட்டு போய் பேசுறாங்க வரவங்க எல்லாம், குரு குருஜி சாமிஜின்னு சொல்லிட்டு.
அதான். ம். ம்.
அதனால வந்து அந்த ஏமா அம்மா நீங்க போயிடாதீங்க, அப்புறம் பாமா மாதிரி ஆயிடுவீங்க நீங்க, அந்த மாதிரி கேஸ் ஆயிடும் அப்புறம்.
<chuckles> ஆ.
அதனால வந்து எங்கேயும் நீங்க போக வேண்டாம். வீட்டுக்குள்ள கணவருக்கு நல்லா குக் பண்ணுங்க. அதாவது இந்த காலத்துலங்க கணவர்களுக்கு குக் பண்ணி கொடுத்தாலே அதே இமயமலைக்கு சமம்.
ம். ம்.
கணவர்களுக்கு நல்ல வீட்டுல வந்து அவர் வடை கேட்டா வடை, காலைல எட்டு மணிக்கு காஃபி, பத்து மணிக்கு காஃபி, முன்னாடி வேறு எங்கேயா வேலைக்கு போயிட்டு வருவார், சாயங்காலம் காஃபி, எல்லாமே எல்லாமே நீங்க பண்ணி கொடுக்கணுங்க.
என்ன கேட்டாலும். ம். ம். ஆ, அப்போ காஃபி, தண்ணி எல்லாம். ம்.
எப்போ அவர் என்ன கேட்டாலும் நீங்க செய் செஞ்சு அன்போட கொடுக்கணும். அதுதான் கடவுள்.
ம்ஹும்.
இது வந்து புரியாத இமயமலைக்கு போய் என்ன பண்ண போறீங்க? அங்க குளிர் குளிர் வீட்டுக்குள்ளேயே போட்டுக்கோங்க ஏசி, இமயமலை தான்.
அதான். ம். ஆ, இத்தனை கேள்விகளுக்கும் நீங்க பதில் சொன்னீங்க.
இப்போ அற்புதமான பதிலுங்க இதெல்லாம்.
ஆமா.
பாசிட்டிவ் எல்லாரும் இப்போ கேட்கவங்க எல்லாருக்கும் பாசிட்டிவா இருக்கும்.
ஆனா இது எதுவுமே அ, வாழ்க்கைக்கு உகந்ததா இல்ல. நான் என்னமோ உங்களை நினைச்சேன். ஆனா நீ நீ என்ன என்ன பண்றீன்னா, இல்ல அதான் நீ
என்னங்க அது வந்து புரியாது. அதாவது வந்து சரியான நேரம் கரெக்டா அரை மணி நேரம் தான் வச்சிருந்தேன்.
அதான்.
ரெண்டு நிமிடம் ஆன பிறகு அவருடைய மைண்ட் மென்டல் ஆயிட்டாரு பாத்தீங்களா, ஒரு மாதிரி பேசுறாரு.
அதான் நீ என்ன பண்றன்னா நீ என்ன பண்றன்னா நானும் உண்மையான ஒரு ஆன்மீகவாதியை தேடலாம்னு இங்க வந்தேன்.
அதான் நெகட்டிவிட்டி.
ஆனா இங்க யாருமே உண்மையான ஆன்மீகவாதியா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்
ஆ, ஆனா இது இது எப்படின்னு இது எப்படி எடுத்துருக்கேன்னு எனக்கு தெரியல.
ம்
மன்னிச்சிருங்க ஐயா, மன்னிச்சிருங்க.
என்னங்க கிளம்பிட்டாரு. இதான் அதுக்குதான் காலம் நேரம் ராகு காலம்லாம் ஒழுங்கா பார்க்கணுன்றது. இது வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும், யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. என்னடா கருப்பு கருப்பு ஆடையை வந்து கரெக்டாக போட்டுருங்க நீங்க எல்லாருமே. இது மறக்காம வாங்கிடுங்க. இதுதான் நம்ம ப்ரொமோஷன்லாம் பண்ணல, எல்லாருமே இது வாங்கி நல்லபடியாக இருந்தால் எல்லா கடவுள்கிட்டையும் பேசலாம். இது பிராண்டிங், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கு என்ன சொல்றது விளங்க முடியல.